ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா மயக்கிரியம் உபாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே சே பணிவான நமஸ்காரங்கள் ராகுகேத்து பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சித்திரை மாதம் பதிமூணாம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி ராகு ராகுகேது பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா ராகு கேத்து இந்த ரெண்டு நட்ச ரெண்டு கிரகங்களும் அதாவது ஒரே கிரகங்கள் ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்த இலையானால் நூற்றி எண்பது பாகையில் ஒன்று கொன்று இருக்கும் இதன் மூலியமாக பார்த்த இலையானால் எல்லாமே எல்லா கிரகங்களும் ஏழு கிரகங்களும் வல அதாவது வலப்புறமாக போகும் கிளாக் வைஸில் போகும் ஆனால் ராகு கேத்து மட்டும் இடப்புறமாக போகும் அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் போகும் இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்பராசிக்கும் கேத்து கன்யா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார் அதாவது பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி மூணாம் பாதத்துக்கு வர உத்திர உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்த கேத்து உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார் ஸோ இதுதான் வந்து ராகு கேத்து மாற்றம் இது வந்து இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வருது இதற்கு அடுத்த ராகுகேது பயிற்சி பார்த்த இல்லையானால் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே ஒன்றரை வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு பதினெட்டு மாத காலமாகும் ஒரு நட்சத்திர பாதம் அதாவது ஒம்பது நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து இரண்டு மாதங்கள் இதை எடுத்துக்கும் இந்த ராகு கேது இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்த இல்லையானால் துர்கிரகங்கள் அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது அதாவது பாம்பே வலி இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள் ராகு ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை ராகுவை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையனால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் ஏதாவது எந்த ஒரு விஷயம் ஒரு ரூபாய் கிடைக்கிற இடத்துல நூறு ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன் எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார் எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல சரி கேதுவை பற்றி எடுத்தோம் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார் தனிமைப்படுத்துவார் அசிங்கப்படுத்துவார் அதாவது கேவலப்படுத்துவார் எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு உள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார் தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவனுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு இதில் ஆனால் ராகுவை பொறுத்தவர்களும் ஒன்றை நூறாக கூடியவர் ரொம்ப பெருசா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் கேது நூறு இருந்ததுன்னால் ஒன்றாகிடுவார் ஒன்றா இருந்தால் மைனஸ் நூறாகிவிடுவார் அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர் அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர் இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள் ஆனால் சுவர்களுடைய பார்வையோ சுவர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர பார்த்தாலேயானால் சுவர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்சம் மூல திருகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் திடீர் ஜாக் பாட்டர்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போது அதை தவிர பார்த்த இல்லையானால் ராகுவை பொறுத்தவர்களும் அதாவது வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி ஊரிலிருந்து வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும் திடீர் வேலை பிராப்திகள் வரும் வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும் அதை தவிர பார்த்த இல்லையானால் வெளியூர் வெளி மாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புக்கள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும் ஆனால் கேத்துவை பொறுத்தவர்களும் பார்த்த கேத்துவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது மருந்து அது தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது மயக்க ம மயக்க மருந்து இந்த மாதிரியான விஷயங்கள் போதை வஸ்துக்கள் போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாம இருக்கக்கூடியது ராகுவும் போதை தருவார் போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்றது ட்ரக் டிராபிக்கிங் இதெல்லாம் பண்றதுக்கும் ராகு வேணும் கேத்து அந்த மூலப்பொருளாக இருப்பார் அதுதான் ரொம்ப விஷயம் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க ஆனா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க ரொம்ப ஜாகிரதையா அதுல இருந்து கணக்கு பண்ணணும் அது தவிர பார்த்த அதாவது இந்த பில்லி சூன்யம் ஏவல் ஒருத்தரை வந்து பயமுறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேத்துவுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும் ராகுவை பொறுத்தவரையும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவை கரும்பாம்புன்னு கேதுவை செம்பாம்புன்னு சொல்லுவாங்க ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் இந்த விம்சோத்ரி திசையில் கொடுத்துருக்காங்க கேத்துவுக்கு ஏழு வருஷம் கொடுத்துருக்காங்க பதினெட்டு வருஷத்தில் ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார் இப்போ பார்த்தலையானால் இந்த ராகு கேத்துக்கு ஏனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமே ஆனால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி இந்த ராகு காயத்ரி அப்படின்றத சொல்கிறோம்னா ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து நான் திருப்பியும் சொல்கிறேன் ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது ராகு காயத்ரியும் ஓம் வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும் அதாவது திருப்பியும் சொல்றேன் ஓம் அஸ்வத்வஜாய் வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி ஏழு முறையும் கேதுவினுடைய காயத்ரி நான்கு முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்கிறோம் அது தவிர பார்த்த ராகு கேத்துவுக்கு வேறு என்னென்ன அப்படின்னா ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள் அது தவிர பத்ரகாளி அதுக்கப்புறம் பார்த்த இந்த இது ஐயனார் அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம் அது தவிர பார்த்த இந்த பிரத்யங்கரா இவங்கள்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது அதுக்கப்புறம் பார்த்த இல்லையானால் நரசிம்மர் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம் ஏன்னா மிகுந்த கோபத்தோடு ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து ந இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம் அது தவிர பார்த்த இல்லையானால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு மா இது ஏற்றுறது எண்ணெய் விட்டு திரி போட்டு வழக்கு ஏற்றுறது அது தவிர பார்த்த இல்லையானால் பூஷணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏற்றுறது இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது அதை தவிர பார்த்தீங்களேன்னால் இந்த இது கேத்துவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள் அதை தவிர ஆஞ்சநேயர் அதாவது தலை மாறியவர்கள் அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க அதை தவிர வந்து சித்தர்கள் யோகிகள் ஞான குருமார்கள் குரு பீடங்கள் மடங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சது ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் அது தவிர பார்த்தலையானால் இந்த இது ஆர்டிசம் சைல்டு மனநலம் சற்று பேதளித்து குன்ற குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள் வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேத்து பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம் ராகு வந்து கரும் பாம்பு கரு பாம்பு அப்படின்னு சொல்கிறதுனால கரு நீளம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது அதே மாதிரி பார்த்தாலேயானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம் கேத்துவுக்கு பார்த்த மல்டி கலர் அதாவது பல க வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேத்துவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது கேத்துவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேத்துவுக்கு உண்டானது ராகுவுக்கு பார்த்தீங்கன்னையானால் இந்த சூதாட்டம் கேளிக்கை மையம் அதை தவிர பாரு அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்ட அவர் கேத்துவுக்கு வந்து மடம் அதை தவிர வந்து இது தப்போவனம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள் அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்றாங்க இது தவிர இந்த ராகுவுக்கு ராகுவுக்கும் கேத்துவுக்கும் மூணு பதினொன்று பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது அதாவது இப்ப பார்த்தாலே ஏன்னா கும்ப ராசியில் ராகு இருக்கிறதுனால மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்றாம் இடத்தையும் பார்க்கறது ராகு கேத்துவை பொறுத்தவர்களும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும் அவர் இருக்கும் வீட்டிலிருந்து மூணு பதினொன்று ஏழாம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும் ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்றது சரி இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட கண்டினியூஸா பேசலாம் ஆனால் கா இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் வீடியோ தனியாக போடுறேன் நான் ஒரு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தனியாக போடுறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேத்து பயிற்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அவர்களுடைய பார்வை என்னென்ன என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம் இந்த சேனல் என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய பிறந்த நேரம் தேதி உங்களுடைய பிறத்தின் பிறந்த இடம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இதுவரைலாம் அனுப்புங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் ஏன்னா லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும் சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும் இதற்கு காரணம் என்ன அப்படின்னா ப பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துகிறாள் பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும் அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தில் டெல்லியில் பிறந்த குழந்தைகளுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பாள் அப்போது சூரிய உதயமே மாறும் அதனால் சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அவங்க வந்து மிருகசிரீரஷ்ண நட்சத்திரம் அப்படின்னு நினச்சின்னு இருப்பாங்க ரெண்டாம் மாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான் ஆனால் பார்த்தேன்னால் மூணாம் பாதத்தில் மிதுன ராசியில் இருப்பான் இந்த அவள் வந்து ஐம்பது வயசு ஆகிட்டு இருக்கும் ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருப்பான் ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றது போடுற அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போது ராகு கேதுவின் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு குரு இந்த ராசியின் அதிபதி அவரும் வந்து பயிற்சி ஆறார் இப்போ நம்ம வந்து ராகு கேத்துவினுடைய மாற்றங்களை பற்றி பார்க்க வந்திருக்கோம் குரு வந்து வருஷ கிரகம் ராகு கேத்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறுறது ஒரு பாதத்தில் வந்து ரெண்டு மாதம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராகு உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்லம் உண்டான காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலையும் கேத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் வருகிறார் இந்த மாதிரியான பொசிஷனில் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ராகுவின் மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு புதிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும் தீர்க்கமான முடிவுடன் ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா முயற்சிகள் அவ் அதாவது பிரம்மாண்டமான முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்ற சனி மூலத்திரிகோண சனியோடு சேர்ந்து ராகு இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த ராகு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அது தவிர பார்த்த இல்லையானால் குரு உங்களுடைய ராசிநாதனும் ராசிக்கு சம சப்தமத்தில் வந்துடுறார் எப்போது அப்படின்னா அதாவது ஒரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு பத்து நாள் பதினோ பதினாலு நாளில் வந்துடுறார் அவர் அதனால் ராகுவை குரு பார்க்கறதுனால கோதண்ட ராகுவாரர் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உங்களுடைய இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிணக்குகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் முயற்சிகளில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பார்த்தீர்களேன்னா சொல்லி கொடுக்குற தொழிலில் இருக்கக்கூடிய கேடி நாலெட்ஜ் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கக்கூடிய ஐடியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பொற்கொள்ளர்களுக்கு பெரிய ஏற்றம் பொன் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வியாபாரத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குற ராசியையும் பார்க்கிறார் ராசியை பார்க்கும்போது உங்களுடைய உடல்நிலையில பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது எல்லா விஷயத்திலும் பிரம்மாண்டமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்தில் வரக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படும் அஞ்சாம் இடத்தை படத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் கேத்து வருகிறார் கேத்து ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போனோம் மேல் படிப்புக்குன்னு பார்க்குறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசியல் பிரமுகர்களுக்கு சற்று பார்த்தீர்களேனால் அவர்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் ராசிக்கு சப்தமத்தை பார்க்குறார் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் இதன் மூலியமாக லாபங்கள் அதிகமாக வரும் எந்த தொழில் செய்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை கேது பார்க்கறதுனால சிறு சிறு தொல்லைகள் எதிர்பாலின தவறு மூலியமாக வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதாவது கூட்டு தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது நாகேஸ்வர உடையார் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும் ஏன்னா இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போனோன்னு பார்த்துட்டு இருக்கவாறுகள்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலம் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எழுத்துப் பணி நாலெட்ஜ் டிரான்ஸ்ஃபர் அதை தவிர குருத்துவம் வாய்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் தங்கம் வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் குழந்தைகள் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கேதுவின் மூலியமாக தந்தையின் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் ஆனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காத காலகட்டமாக அமைய வியாபாரத்தில் லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது நீங்கள் சீர்காழிக்கு அருகில் உள்ள நாகேஸ்வரமுடையார் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக ராகுகேது ஸ்தலம்னு சொல்லக்கூடியது இந்த சிறுகாழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வர நாகேஸ்வரமுடையார் கோவில் அங்கே போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் அங்கே ராகுகேதுவின் பரிகாரம் செய்வதன் மூலியமாகவும் உங்களுக்கு வந்த வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளில் இருந்தும் நிச்சயமான விடுதலை கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் அவர்களுடைய வாழ்வில் இந்த ராகுகேது பயிற்சி கொடுக்கும்